இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அப்படிங்கிறது தன்னுடைய குழந்தைகளுக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய உறவுகளுக்காகவும் அதிகம் வந்து கஷ்டப்பட்டு நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஆசைகள் இருக்குது உங்களுக்கு. நம்ம அதை பண்ணணும், இதை பண்ணணும், வீடு கட்டணும், தொழில் அமைக்கணும், நல்ல ஒரு குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுருக்கணும், நல்ல எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அன்பாக பழகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆசைகள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால இவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கணும். குறிப்பாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சொந்த வீடு கட்டி அந்த வீட்டுக்கு குடிபெயரணுங்கிற ஆசை இவங்களுக்கு பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அமையும். சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பதனால இவங்க மன வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுக்குள்ள கரெக்டாக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதோட கூட இந்த ரிஷபராசி என்பர்கள் உணவு விஷயத்தில் ரொம்ப ஒரு கேர் எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த உணவு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இதை நல்லா சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு தேடி தேடி உணவுகளை சாப்பிடக்கூடியவங்களா, புது புது ஐட்டங்களை சாப்பிடக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் நல்ல ஒரு அனுபவித்து சுவையான உணவை சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் பெரும்பாலும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வரும். இவங்கள ஒரு உணவு பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ரசி ருசியான உணவுகளை சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட இந்த ராசி பெண்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்க. உடுத்துகிற உடைய கூட அப்படியே பர்ஃபெக்டாக உடுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. சமையல் அறையெல்லாம் அப்படியே சுத்தமாக வச்சுருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்த நீட்டாக பர்ஃபெக்டாக ஒரு கவர்ச்சிகரமாக எல்லாரையும் ஈர்க்கிற மாதிரி ஒரு இருக்கிற மாதிரி நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் செய்யக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட இந்த ரிஷபராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தை இறங்கினாலும் அழகாகவும் ஒரு கலைநயத்தோடும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சோம்னா பர்ஃபெக்டாக முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக முடிப்பாங்க. ஒரு துணியை அப்படி கந்தலாக இருந்தால் கூட அதை கசக்கி நீட்டாக அயன் பண்ணி போடணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதோட கூட நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ தான் ஐப்பசி மாதம் பிறந்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே ஐப்பசி மாதம் முடிந்து கார்த்திகை மாதம் பிறந்திருக்கு. ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் சில கிரக பயிற்சிகள், கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது. பலர்லாம் புதிய திட்டங்களை இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. அந்த புதிய திட்டங்கள் நுழைவதற்கு இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த மாதத்தில் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நவம்பர் பதினைந்துலேருந்து டிசம்பர் பதினைந்து வரைக்கும் இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு ரொம்ப பொருந்தும். குரு பகவான் கடகராசியில உச்ச பலத்துடன் வக்கரகமாக இருக்கிறார். பத்தொன்பதாம் தேதியில மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். அங்கேயும் வக்கரகதியில் இருக்க போகிறார் நம்மளுடைய சுக்கிர பகவான். சுக்கிரன் பத்தாம் தேதிக்கு பிறகு விருச்சகத்திற்கு பயிற்சியாக இருக்கிறார். செவ்வாய் இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். கிரக அமைப்புகள் இந்த மாதிரி இருக்கு. இதனால என்னென்ன யோக பலன்கள் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. சுக்கிரன் செவ்வாய் இருவரும் ஆட்சி பலத்தை விட்டு பயிற்சியாக இருக்கிறாங்க. சூரியன் தனுசு ராசியில பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த கார்த்திகை மாதம். புதன் பகவான் இருபதாம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். சனி பகவான் பனிரெண்டாம் தேதியில வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். சுக்கிரன் புதன் சேர்க்கை மதன ராஜகோபால யோகத்தை கொடுக்க இருக்கு. அதோட கூட சூரியன் செவ்வாய் இணைவு மகா யோகம் பெற இருக்கிறாங்க நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயோடு சேரும்போது மங்கள யோகம் உருவாக போகுது. சுக்கிரன் சூரியன் சேர்க்கை ஏற்படும் போது சுக்கிர ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. இப்படி கார்த்திகை மாதத்துல பல அற்புதமான கிரக அமைப்புகள் யோக பலனை தரக்கூடிய இடத்துல நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மேச லக்னத்திற்கு ராசி அதிபதி லட்சுமியை கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பத்தாம் தேதி வரை சொந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தை எடுத்தாலுமே பத்தாம் தேதிக்குள்ளே செய்து வைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது. எந்த விஷயத்தை தொட்டாலுமே இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வெற்றியாகக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் விருச்சிக வீட்டுக்கு வர இருக்கிறார். பிறகு பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் யோசித்து செயல்படணும். எந்த விஷயத்தில் குறிப்பாக இந்த ரிஷபராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் தனது சொந்த வீட்டை பார்க்க இருக்கிறார். சொந்த வீட்டில் ஒரு கிரகம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அரிதான விஷயம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சொந்த வீட்டை பார்க்கும்போது வெற்றியாகும். எந்த காரியமானாலும் சரி ஓரளவுக்கு சாதகமான பலன் தான் இந்த காலகட்டத்தில் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கிடைக்கும். ஆசைப்பட்ட பொருளை இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. எதுலேயுமே அச்சப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு ஐந்துக்குரிய புதன் இருபதாம் தேதி வரை ஆறாம் வீட்லேயும் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து விருச்சிக ராசிக்கும் வர இருக்கிறார். இரண்டுக்குரியவர் ஆறு வீட்டுக்கு வரும்போது பேச்சில் நிதானமாக இருக்கணும். தடிமனான வார்த்தைகளை யாருக்கிட்டையும் பயன்படுத்தக்கூடாது. உறவுகள் மத்தியில் கூட தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில். குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பிள்ளைங்க சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஐந்துக்குரியவர் ஏழாம் வீட்டில் வரும்போது நினைத்ததெல்லாம் நடந்தாலும் அது யோக பலனை கொடுக்கும் அப்படின்னாலும் கூட குழந்தைகள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன செலவுகள், குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஒற்றுமை சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. இரண்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி குறையும். அதோடு கூட ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அமையணும் அப்படின்னா இந்த கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. தடை, அதாவது திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க, வரன் தேடினீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா கூட நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். உங்களுடைய ஜாதகத்தில் அதிர்ஷ்டமான தசாபுத்தி இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டம் ஒரு வரமான அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். ஐந்து குடையவர் குலதெய்வம், உங்களுடைய ராசியை பார்க்கறது குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறை சென்றுடுவாங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். முடிந்தால் இந்த ரிஷபராசி என்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு தீபம் போட்டு வழிபடுங்க. நான்குக்குரியவர் சூரியன் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது. வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதோடு கூட இந்த சார்ந்த விஷயத்துல சின்ன சின்ன தடைகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, நெஞ்செரிச்சல், அல்சர் சம்மந்தமான பிரச்சனை, உடல் உபாதைகள், இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வந்து அதுக்கப்புறம் சரியாகும். ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவான் இரண்டாம் வீட்டுக்கு வர இருக்கிறதுனால வக்கரகதியில் இருக்கிறது. எட்டு பதினொன்றுக்கு அதிபதியாக வக்கரமாகும் போது ஒரு முறைக்கு இருமுறை எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனீங்கனாலும் யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். எட்டாம் அதிபதி இரண்டாம் வீட்டுக்கு வந்தால் பண வரத்து கிடைக்கும். திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கும். வக்கரகம் என்பதனால ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்பட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் இரட்டிப்பாகக்கூடிய யோகம் இருக்குது. வருமானத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒன்று இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் அவசரம் இல்லாமல் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த ரிஷபராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செஞ்சீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் இருக்கிற பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளேயே நல்ல ஒரு புரிதல் உணர்வு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உற்றார் உறவினர்கள், குறிப்பாக பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரும். உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கிறார். அதனால நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதோட கூட உங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காவல் தெய்வம், காவல் தெய்வமாக உங்களுடைய குலதெய்வம் பெரும்பாலும் இருக்கும். உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.